Hi hello friends, welcome back to Tuty Birds World. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி சேனலில் வீடியோ வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதான் காரணம். நம்ம ஆட்டுக்குட்டியை பார்த்தீங்கன்னா நாய் கடிச்சிட்டு வெளியில் போய் இல்லை, வீட்டுக்குள்ளே கட்டி போட்டிருந்த ஆடை வந்து மிட் நைட்டில் வந்து நாய் கடிச்சிட்டு எப்படி கடிச்சு ஏது கடிச்சுன்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். அதனால தான் வீடியோ லேட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃப்ரிக்கனையும் சேல்ஸ் பண்ணியாச்சு. இது வீடியோ எடுத்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் ஆயிடுச்சு. லேட்டு வீடியோ. ஆஃப்ரிக்கனையும் சேல்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது கேஜிலேருந்து பதினேழாவது கேஜி வரைக்கும் நம்ம பேர் புதுசாக போட்டிருந்தோம். அதுவும் செட் ஆகிட்டா என்னென்னு பார்த்துடலாம். வீடியோ முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டுக்குட்டியை பற்றி பார்த்துலாம். இப்போ தான் ரீசெண்டாக ரெண்டு ஆட்டுக்குட்டி நம்ம வாங்கியிருந்தோம். வாங்கி கொஞ்ச நாளைக்குள்ளே இந்த சம்பவம் நடந்து போச்சு. வீட்டுக்குள்ளே கெட்டி தான் போட்டிருந்தோம். மிட் நைட் வந்து நாய் வந்து ஒரு சின்ன கேப் பின்னாடி கிடக்கும். அந்த கேப்லேயே எதையோ திங்கிறதுக்கு உள்ளே வந்திருக்கும். பட் இந்த ஆடு லைட்டாக அங்கிட்டு இங்கிட்டு பயந்து ஓடினோடனே ஆடை கடிச்சிருக்கு. எதுலலாம் கடிச்சுன்னா பேக் சைடு இப்போ வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அதில் லைட்டாக பல்லு பட்டிருக்கு. அதுக்கப்புறம் காது சைடு, இந்த காதில் தான் ரொம்ப வந்து கடிச்சிருக்கு. நாய் வந்து ரொம்ப வெறி பிடிச்ச நாய்னா சீக்கிரமே ஊசி போடணும். இல்லைனா பார்த்தீங்கன்னா ஆடும் அந்த மாதிரி ஆகி கடிக்க, அதாவது நம்மளை கடிக்கிற வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நியூஸ்லாம் நிறைய வந்திருக்கு. அதனால தான் நம்ம வந்து எங்கள் அப்பா ஹெல்ப்போட சீக்கிரமே நம்ம வந்து தூக்கிட்டு போயிடுவோம்ப்பா அப்படின்னு நேராக அந்த மருத்துவமனைக்கு போயாச்சு. இது வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தான், ஃப்ரீ தான். அதனால் நம்ம வந்து இங்கே நேராக இங்கே கூட்டு வந்தாச்சு. மூணு ஊசி பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டுக்குட்டிக்கு போட்டாங்க. இவங்க பேர் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், நம்ம ஆட்டுக்குட்டி பேர் சாரியா. சிம்லா வந்து நல்லா தான் இருக்காங்க. அவங்க வந்து உள்ளே கட்டி போட்டிருந்தோம், இவங்கள தான் வாசலில் கட்டி போட்டிருந்தோம். உடனே நாய் வந்து இவங்களை கடிச்சிருக்கு. மூணு ஊசி லாஸ்ட்டாக போட்டாங்க அந்த அண்ணன். மூணுமே பார்த்தீங்கன்னா கழுத்து சைடு தான் போட்டாங்க. வலிச்சு அதுக்கு ரொம்ப என்னால் தாங்க முடியல. பட் நம்ம நல்லா தேய்ச்சி விட்டு அதுக்கடுத்து அந்த காதில் வந்து பிளட்டாக இருக்குல்ல, அதுக்கும் ஒரு ஸ்ப்ரே வந்து சொல்லியிருந்தாங்க. அதே நான் வீடியோவிலே காட்டுறேன். அதுக்கடுத்து நம்ம ஆஃப்ரிக்கன் சேல்ஸ் பண்ணதையும் நம்ம ஃபார்மை பற்றியும் நான் வந்து லாஸ்ட்லேயே சொல்கிறேன். இது பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம ஆட்டுக்குட்டி வாங்கினதை நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ரெண்டு ஆட்டுக்குட்டி வாங்கியிருந்தோம் அப்படின்ட்டு. வாங்கி கொஞ்ச நாளுக்குள்ளே இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு. கடைசியில் அவங்க வந்து மூணு ஊசி போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து கிளம்பி வந்தாச்சு வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த ஊசி போட்ட இடத்துல தடவி விட்டேன். ஏன்னா அதுக்கு மூணு ஊசிங்கிறது நம்மளாலே மூணு ஒரு ஊசி தாங்க முடியாது. அந்த ஆடு வந்து சின்ன ஆடு தான், மூணு ஊசிங்கிறது அதுக்கு ரொம்ப பெருசு. அதனால் நம்ம மறுபடி ஊசி போட்ட இடத்த தடவி விட்டுட்டு இருந்தேன். காதுலேயும் பிளட் லைட் லைட்டாக வந்துட்டு தான் இருந்துச்சு. அதுக்கான நம்ம வந்து இந்த ஸ்ப்ரே வாங்கினோம். இது வந்து அந்த அண்ணன் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க, இந்த ஸ்ப்ரே வாங்கி ஸ்ப்ரே பண்ணுங்கள், ஈ எறும்புலாம் அந்த பக்கம் வராது, பாய்சனும் ஆகாது அவ்வளோ சீக்கிரத்தில், அதாவது இந்த சலம் வைக்கிறது அந்த மாதிரிலாம் பிரச்சனை வராது அப்படின்னாங்க. இந்த ஸ்ப்ரே பார்த்தீங்கன்னா நான் பேர் அதிலே தெரியும், நானும் சொல்கிறேன். டாபிக் கியூர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா மெடிக்கலில் சில மெடிக்கல்லாம் இருக்கும். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது ரூபா எம்ஆர்பி போட்டிருக்கு. பட் இது வந்து ப்ரைஸ் ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா தான். நம்ம வந்து வாங்கிட்டு வந்து நேராக அந்த காற்றுலேயும் ஸ்ப்ரே பண்ணி விட்டோம். இது வந்து டெய்லி வந்து டூ டைம்ஸ் வந்து காதில் ஸ்ப்ரே பண்ணணும். ஏன்னா இதோட எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி நேரம் தான் நிற்கும் அப்படின்னாங்க. காலையில் நம்ம எஞ்சோன்னா ஒரு தான் ஸ்ப்ரே பண்ணணும். அதுக்கப்புறம் சாயந்தரம், அதாவது மத்தியான டைமில் ஒரு மூணு மணி போல் ஸ்ப்ரே பண்ணணும். அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணால் தான் சரியான்னு சொன்னாங்க. அது வந்து ஆடு எந்த நிலைமை இருக்குன்னு நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கடுத்த ஆஃப்ரிக்கன் சேல்ஸ் பண்ணிட்டோம். இந்த ஆஃப்ரிக்கன் நான் வந்து வீடியோ எடுத்து அந்த ஆடையும் இதையும் சேர்ந்து ஒரு அஞ்சு நாள் ஆயிடுச்சு எடுத்து. லேட்டு நம்ம வீடியோ நான் வந்து போட இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. ஏன்னா நம்ம ஆடு இப்படி ஆனோடனே ரொம்ப சேட் ஆகிட்டேன். கொஞ்சம் லேட்டாகவே பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் லேட் ஆயிடுச்சு கொஞ்சம். இந்த ஆஃப்ரிக்கன் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நம்ம ஃபார்மில் ஒரு கிளச் வந்து ரெண்டு சிக்கு நெக்ஸ்ட் பண்ணி விட்டுச்சு. அந்த ரெண்டு சிக்கும் நம்மள்ட்ட தான் இருக்குது. பட் இந்த ஆஃப்ரிக்கன் ஐக்கறதை பார்த்தீங்கன்னா பேரா பேர் தான் நல்ல பேர் தான். ஆனால் அடுத்து எக்கே வைக்கல.
என்ன பிரச்சனை நமக்கு வந்து சுத்தமாக தெரில. எலியா பூனை அப்படின்னு சொல்லி நான் வந்து கேட்டுட்டு இருந்தேன். அதுவும் நம்மளுக்கு வந்து சுத்தமாக தெரில. மிட் நைட்டில் தான் ஃபுல்லாக தொல்லை பண்ண மாதிரி தொல்லை பண்ணிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வாங்கியிருக்க அண்ணன் பார்த்தீங்கன்னா மாடியில் தான் வச்சு வளர்த்துட்ருக்காங்க. நல்லா சேஃபாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா லொக்கேஷனுக்கு பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. ரெண்டு ஆஃப்ரிக்கனை நம்ம பைக்கில் வச்சு கொண்டு வந்தாச்சு. மேல் பார்த்தீங்கன்னா க்ரீன் பீச்சு, ஃபீமேல் பார்த்தீங்கன்னா லூட்டினோ. நார்மல் தான், ரிங்கு கிடையாது. இது பார்த்தீங்கன்னா நம்ம லொக்கேஷன் பாருங்கள், நான் வந்து சுற்றி காட்டுறேன் பாருங்கள். கடலுக்கு பக்கத்தில், அதாவது தூத்துக்குடியில் உள்ள திரேஸ்புரம்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தூத்துக்குடியில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் திரேஸ்புரம் அப்படின்னா. கடலை ஒட்டி அவங்க வீடு இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே ஒரு பாலம் தான் கேப்பு, அதை ஒட்டி அவங்க வீடு. நான் வந்து வீடு லொக்கேஷன் கரெக்டாக காட்டுறேன் பாருங்க. மூணு மாடி வீடு இருந்தா இருக்குல்ல, இதுதான் அவங்க வீடு. மூணு மாடி வீடு. மேலே பார்த்தீங்கன்னா ஷீட் போட்டிருக்காங்க. அந்த ஷீட்டுக்குள்ளே தான் வளர்க்குறதுக்கு வந்து செட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காக்டெயில் பேரும் இன்னொரு சப்ஸ்கிரைபர் இருந்து கைமாற்றி கொடுத்தேன். அந்த பேரும் நல்லாவே இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதையும் பார்த்த உடனே நீங்கள் எனக்கே சேல்ஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நேராக வந்து நான் லொக்கேட்ஸ் போயிட்டு ஃபோன் அடித்தேன். பட் அவங்க வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த ஆஃப்ரிக்கனை கேட்டோ அண்டு எலியோ வந்து தொல்லை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவ்வளோ ஹைட்டில் அவங்க வீட்டில் வளர்த்துட்ருக்காங்க. அதனால் பிரச்சனை இல்லை. நம்ம ஃபார்முக்கு அது எவ்வளோ மேல் தான், அதனால் அங்கே சேல்ஸ் பண்ணியாச்சு. அப்படியே நேராக வீட்டுக்கு வந்தோடனே இன்னொரு அண்ணன் பார்த்தீங்கன்னா கால் பண்ணியிருந்தாங்க. நம்ம வீடியோ யூடியூப்பில் பார்த்துட்டு கால் பண்ணியிருந்தாங்க. ஒரு மூணு செமிடல் பேர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நம்ம மூணு செமிடல் பேருக்கு பேரில் நாலு பேராக கொண்டு போயிருந்தோம். எது வேணுமோ அவங்க சூஸ் பண்ணி எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நாலு பேராக கொண்டு போயிருந்தேன். அதே மாதிரி அவங்க வந்து சூஸ் பண்ணி ஒரு மூணு பேர் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து எடுத்துக்கிட்டாங்க. மீதி ஒரு பேர் வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதை சேல்ஸ் பண்ண போகிறோம். மீதி கொஞ்சம் கொஞ்சம் சிக்கும் நெக்ஸ்ட் அவுட் ஆயிருக்கு. எல்லாத்தையுமே சேர்த்து இன்றைக்கி வந்து சேல்ஸ் பண்ணுவோம். அதே நான் வந்து அடுத்த அப்லோடில் சீக்கிரமே அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்கணும்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான தொட்டு மறக்காமல் ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டீஸில் வந்து சேரும். பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, பன்னெண்டாயிரம் கேஜிலேருந்து பதினேழாயிரம் கேஜி வரைக்கும் நம்ம இப்போ பேர் போட்டிருக்கோம் அப்படின்ட்டு. அது ஆல்ரெடி போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். பட் ஒன்று ரெண்டு தான் எக் வச்சுட்டு இருந்துச்சு. பன்னெண்டாவது கேஜிலையும் அண்ட் இந்த பதினஞ்சாவது கேஜிலையும் எக் வச்சுட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பதிமூணாவது கேஜிலையும் எக் வச்சுட்டாங்க. அதுக்கடுத்து பதினாலாவது கேஜிலும் பேர் ஆகிட்டாங்க. அதை தான் நான் இந்த வீடியோவில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த வீடியோ எடுத்திருந்தேன். அதுக்கடுத்து இந்த பதினேழாவது கேஜியில் உள்ளது வந்து இன்னொரு ஆளுக்கு சேல்ஸ் பண்ணுற மாதிரி நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அண்ணன் தான் வாங்கி கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம சப்ஸ்கிரைபர் ப்ரோ, சின்ன ப்ரோ வந்து வீட்டில் அழகாக ஆசைப்பட்டு வாங்கியிருப்பாங்க போல். ஒரே ஒரு பேர் ஸ்கூல் லீவுக்கு வாங்கியிருப்பாங்க போலுக்கு. அண்ட் அந்த ஒரு பேரும் நல்ல ஒரு ஒரு கிளச்சு பார்த்தீங்கன்னா ரிசல்ட் கொடுத்தான். ரெண்டு சிக்கன் நெக்ஸ்ட் அவுட் ஆச்சான். ரெண்டாவது கிளச்சு பார்த்தீங்கன்னா அந்த கேஜி சைஸ் ரொம்ப சின்னது. அந்த கேஜி சைஸ் சின்னதாக இருக்கிறனால ஃபீமேல் பார்த்தீங்கன்னா அந்த கொழுப்பு அந்த மாதிரி பிரச்சனை வரும். கொழுப்பு அடைச்சிட்டு அப்படின்ட்டு ஒரு ப்ராப்ளம் வரும். அது அது ப்ரீடராக இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படின்னா அந்த கொழுப்பு அடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அந்த ஃபீமேல் இருந்துச்சு. அதனால் அந்த மேலுக்கு மட்டும் நம்ம வந்து வாங்கியாச்சு. அந்த மேலுக்கு ஃபீ வேறு ஃபீமேல் போட்டிருக்கோம். நான் வந்து வீடியோவில் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பதிமூணாவது கேஜி பார்த்துருப்பீங்க. பதிமூணாவது கேஜியில் மேல் பார்த்தீங்கன்னா அந்த க்ரீனை மேக் பண்ணி ஃபீமேல் பார்த்தீங்கன்னா அல்பினோ நல்ல ஒரு பேர் ஆகிட்டு எக்கு வைக்க வச்சிட்டாங்களான்னு தெரில. நான் வந்து நெக்ஸ்ட்டு அந்த ப்ரீடிங் அப்டேட்டில் வந்து எல்லாமே நான் தெளிவாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கேஜிக்குள்ளெல்லாம் வீடியோ எடுக்கல, வெளியில் மட்டும் தான் வீடியோ எடுத்திருந்தோம். அதுக்கடுத்து இது பதினாலாவது கேஜி. பதினாலாவது கேஜியில் நம்ம ஹீரோ பேரில் உள்ள மேல் கிடக்காங்க. ஹீரோ பேரில் பேரில் உள்ள ஃபீமேல் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது கேஜியில் இன்னொரு மேல் கூட பேராக இருக்காங்க. எக்கும் வச்சிட்டாங்க. நான் வந்து சொன்ன மாதிரி தான் அந்த ப்ரீடிங் அப்டேட் வந்து நெக்ஸ்ட் அப்லோடில் நான் அப்லோட் பண்ணுறேன்.
அந்த அப்லோடில் பார்த்தீங்கன்னா நான் வந்து தெளிவாக எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், என்னென்ன பேர் என்னென்ன எல்லாமே இருக்குது அப்படின்ட்டு. இதில் உள்ள பார்த்தீங்கன்னா பர பதினாறாவது கேஜில் எல்லாமே சிக்ஸ் தான் இறங்கிருக்கு. ரொம்ப சின்ன சிக்கை வந்து இதில் போட்டிருப்போம். கீழே பார்த்தீங்கன்னா ப்ரௌன் சீட் அந்த இது விரித்து சாட்டு விரித்து நம்ம வந்து சேஃபாக வச்சுருக்கோம். இது வந்தீங்கன்னா இதில் ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம நாலாயிரம் கேஜிலேருந்து நெக்ஸ்ட் அவுட் ஆச்சுனது ஒன்று, அதனால் நம்ம இதில் போட்டிருக்கோம். பதினேழாயிரம் கேஜியாக நான் வந்து சொல்கிறேன் பாருங்க. பதினேழாயிரம் கேஜியில் உள்ள மேல் தான் அந்த சப்ஸ்கிரைபர் சின்ன புரோட்டா வாங்கினது. ஃபீமேல் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்டே வந்து அடல்ட் ஆனது தான். நம்ம சிக்ஸ் கேஜிலேருந்து நம்மளுக்குன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தோம் அந்த ஃபீமேலு. இதே மாதிரி ஃபீமேல் நம்மள்ட்ட ரெண்டு இருக்குது ஆல்ரெடின்னு சொல்லிட்டு இதையும் அந்த அண்ணனுக்கே நம்ம வந்து பேர் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு பானையே கட்டியாச்சு. எக் வச்சாலும் அவங்களுக்கு நல்லதான், அப்படியே தூக்கி கொடுக்குற வேண்டியதான். பட் இது இன்னும் பேர் நல்லா ஆகலை. பேர் ஆனதுக்கப்புறம் தான் இது வந்து எக்கே வைக்கும். அதனால் இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை பேர் ஆகிறதுக்கு. இன்னொரு ஒரு வாரம் இல்லை ரெண்டு வாரம் ஆகலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து இதை சேல்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அவங்கள்ட்டயே. கொடுத்ததுக்கப்புறம் நான் வந்து அதை சொல்கிறேன் நெக்ஸ்ட் அப்லோடில் கண்டிப்பாக. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பேரோட ஃபீமேல், அதாவது இந்த மேலோட ஃபீமேல் எதுன்னு நான் வந்து காட்டிடுறேன் வீடியோலையே. அது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கேஜில் தான் கிடக்கு. சிக்ஸ் கேஜிலையும் கொஞ்சம் கொஞ்சம் நம்மள்ட்ட இப்போ சேல்ஸில் இருக்குது. இன்றைக்கி வந்து சொல்லியிருந்தேன் நான் அதை சேல்ஸ் பண்ணுவேன் அப்படின்ட்டு வீடியோ எடுத்துடலாம். நெக்ஸ்ட் அப்லோடில் பார்த்தீங்கன்னா அது சேர்ந்து வரும், அதாவது ப்ரீடிங் அப்டேட் வரும். அதுக்கப்புறம் அப்லோடில் வந்து நம்ம ஃபார்ம் அப்டேட் மாதிரி போட்டு அந்த இது நான் சொல்கிறேன் இதெல்லாம் சேல்ஸ் பண்ணோம் அப்படின்ட்டு. உங்களுக்கு பேட்ஸ் வேணும் அப்படின்னா பத்து நாளைக்கு முன்னாடியே சொல்லுங்கள். நம்ம வந்து அப்போ தான் ரெடி பண்ண முடியும். உங்களுக்கு செமிடேட்லேருந்து வாங்குறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கேஜில் வந்து காட்டுற பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட்டு தான் அந்த ஃபீமேலு. மைடி நான் நல்லா க்ளோஸாக காட்டுற பாருங்க. இவங்க தான் அந்த ஃபீமேலு. கொழுப்படைச்சிருந்துச்சி அப்படின்னு. கொழுப்படைக்கிற பிரச்சனை எதுக்கு வருது அப்படின்னு நான் வந்து நான் அடுத்த அப்லோடில் கண்டிப்பாக சொல்கிறேன். சின்ன கேஜி மோஸ்ட்லி சின்ன கேஜியில் தான் போட்டால் தான் அந்த பிரச்சனை வரும். பெரிய கேஜி வந்து பேட்ஸ் வளர்க்குறவங்க சீக்கிரம் பெரிய கேஜியில் வாங்கி வளங்க, அதான் நல்லா பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும், நல்லாவும் பேர் இருக்கும். இந்த ஃபீமேல் ஃபால்ட்டான காரணமும் அதான். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. யூஸ் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேட்ஸ் வளர்க்குற நாலு பேத்துக்கு இந்த வீடியோ ஷேர் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம சாரியா என்னாச்சு அப்படின்னு நெக்ஸ்ட் அப்லோட் கண்டிப்பாக சொல்கிறேன். சாரியானா யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம ஆட்டுக்குட்டி தான். சீக்கிரமாகவே நெக்ஸ்ட் அப்லோடுக்கு வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. Thanks for வாட்சிங்.